இது என்னோட favourite combination, half barbecue chicken and green chutney. Mayonnaise use பண்ண மாட்டேன், க்ரீன் சட்னி தான் பிடிக்கும். இப்போ டயட்டில் இருக்கிறதுனால இந்த ஹாஃபோட முடிச்சுக்க போகிறேன், இல்லைன்னா ஃபுல்லே எனக்குலாம் பத்தாது. புர்ஜ் கலீஃபா எங்கே இருக்குது? புர்ஜ் கலீஃபா துபாயில் இருக்குது. இல்லை, மன்னார்குடியிலையும் ஒரு புர்ஜ் கலீஃபான்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே தான் இது ஹாஃப் பார்பிக்யூ 230 ருபீஸ்க்கு வாங்கினேன். யூஸ்வலாக இந்த மாதிரி ஹோட்டல் நேம்ஸ் எல்லாம் சொல்லி ஃபுட் ப்ரொமோட் பண்ணுறவங்க ஹோட்டலில் ஃப்ரீயாக வாங்கிட்டு வந்துருவாங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் கிடையாதுங்க, அதுக்காக தான் பில்லை காமிச்சேன்.
அடங்கப்பா உசிதமணி.
பிராய்லர் சிக்கன்ஸ்லாம் ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய யூஸ் பண்றாங்க அப்படின்னு ஒரு கருத்து நிலவிட்டு இருக்கு.
இன்னும் சொல்ல போனா அந்த சென்டர் ஃபார் சயின்ஸ் அண்ட் அவங்க தான் உதாரணத்துக்கு சொல்ல வருது. அவங்க வந்து அவங்களும் ஒரு ஆய்வு எழுதியிருக்காங்க. 52 தடவை ஒரு வருடத்துக்கு இறைச்சி சாப்பிட்டா 52 தடவை ஆன்டிபயோட்டிக் நம்ம கோர்ஸ் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் எடுத்ததுக்கு சமானம்ங்கிறான்.
சென்ட்ரல் கவர்மெண்டோட FSSAI என்ன பண்ணிருக்காங்க, முந்தா நாள் புதுசா ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. Food safety and standards contaminants toxins and residues first amendment regulation 2024 அப்படின்னு ஒரு சட்டம். அதன்படி 5 விதமான ஆன்டிபயோட்டிக்ஸை கோழி பண்ணையில யூஸ் பண்றதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஆன்டிபயோட்டிக் ஊசி ரொம்ப காஸ்ட்லி, அதை போய் எப்படி கோழிக்கு போட்டு கட்டுப்படி ஆகும் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த 5 ஆன்டிபயோட்டிக்ல கோலிஸ்டின் அப்படின்னு ஒரு ஆன்டிபயோட்டிக் இருக்கு. இந்த ஆன்டிபயோட்டிக்கை நம்ம எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஐசியூல ஒரு பேஷண்ட் அட்மிஷன் ஆயிருக்காரு, உயிருக்கு போராடிட்டு இருக்காரு அப்படின்னா அதை கடைசி ஆயுதமா தான் அந்த ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ணுவோம். அதை வந்து கோழி பண்ணையில் நிறைய யூஸ் பண்றதா கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதனாலதான் கவர்மெண்ட்ல இந்த சட்டத்தை ஏற்றிருக்காங்க. ஒரு கோலிஸ்டின் வயல்ல 1 மில்லியன் யூனிட்ஸ் இருக்கும், அதாவது 10 லட்சம் யூனிட்ஸ் இருக்கும். அதை ஒரு 1000 ml mix பண்றோம், அதாவது 1 லிட்டர் தண்ணியில மிக்ஸ் பண்றோம் அப்படின்னா ஒரு mlல 1000 யூனிட்ஸ் இருக்கும். ஸோ 1000 ml அப்படின்னா 1000 கோழி கொடுக்கலாம். ஒரு ஒரு ml கொடுத்தா போதும். மனுஷனுக்கு 1 மில்லியன் யூனிட் தேவைப்படுதுன்னா ஒரு சின்ன கோழிக்கு 1000 யூனிட்ஸ் போதும். அப்போ எவ்வளோ ரேட் வருது? ஒரு வயல் 1000 ருபீஸ். 1000 ml mix பண்ணி ஒரு கோழிக்கு 1 ml கொடுக்குறோம்னா ஒரு கோழிக்கான செலவு 1 ரூபா தான். இப்போ சொல்லுங்க, இது பாசிபிளா? பண்ண முடியுமா? தாராளமாக பண்ணலாம். அது மாதிரி தான் நிறைய பேர் பண்றதா சொல்றாங்க. பட் நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்காக சிக்கன் சாப்பிட்றத நிப்பாட்ட முடியாது. Broiler chicken is a rich source of protein, அதையும் நம்ம ஸ்டாப் பண்ண முடியாது. இப்போ நம்ம சாப்பிட்ற சிக்கன்ல அது கலக்கலை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதான், வேற என்ன பண்றது அப்படி நினைச்சிட்டு தான் இப்போ நான் சாப்பிட போறேன். இனிமேலும் சாப்பிட தான் போறோம், நிப்பாட்ட முடியாது. இப்போ இந்த சிக்கனுக்கெல்லாம் கோலிஸ்டின் போட்டு போட்டு வளர்க்குறாங்க. நம்மளும் நிறைய அந்த கோலிஸ்டின் எடுத்துக்கிட்டே இருக்கோம்னு வைங்க. ஒரு ஸ்டேஜ்ல நமக்கு சப்போஸ் ஃபியூச்சர்ல எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகி கோலிஸ்டின் இன்ஜெக்ஷன் போடுற நிலைமை வந்துச்சுன்னா நம்ம உடம்புல இப்போ கோலிஸ்டின் வேலை செய்யாது, ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் வந்துடும். இப்போ இந்த ஒரு வாரம் ஃபுல்லாவே வாவ் 2024, அதாவது வேர்ல்டு ஆன்டிமைக்ரோபியல் அவேர்னஸ் வீக் அப்படின்னு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா மெடிக்கல் காலேஜ்லயுமே ஆன்டிபயோட்டிக் தேவையில்லாம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி சொன்னதுனால தான் கவர்மெண்ட் முந்தா நாள் இந்த சட்டத்தை ஏற்றிருக்காங்க. அதுக்காக நம்ம எல்லா கோழி பண்ணையுமே தவறு சொல்ல முடியாது. ஒரு சில கோழி பண்ணையில இன்னைக்கும் மேய்ச்சல் முறையில இயற்கை முறையில கோழிகளை பராமரிச்சுட்டு தான் இருக்காங்க. எங்கேயோ ஒரு சில இடத்துல தப்பு நடக்குது. இனிமே அந்த தப்பு நடக்காம இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.